ஓம் விக்னேஸ்வராய நமக. அன்பர்களே, நம்முடைய Adhisedan Channel சார்பாக அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை இனிமையோடு தெரிவித்து இப்பொழுது ஒரு பிரபலமான திரைப்பட நடிகருடைய ஜாதகத்தை சிறிது ஆய்வு செய்வோம். பிரதி பிரதீப் ரங்கநாதன் தொடர்ந்து நூறு கோடி ரூபாய் வசூல் திரைப்படங்களை, வெற்றிகரமான படங்களை தந்து இப்பொழுது தீபாவளிக்கு இவர் வந்து !டியூட் என்ற ஒரு திரைப்படத்தை வெளியிட்டிருக்கிறார். இப்போ இவருடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தால் இவர் வந்து சித்திரை நட்சத்திரம், கன்னி ராசி, அங்கேயே குரு இருந்து குரு சந்திர யோகத்தை பெற்ற ஜாதகமாகவும் இப்பொழுது குரு தசை நடக்கின்ற ஒரு காலகட்டமாகவும் இருக்கிறது இவருடைய ஜாதகத்தில். இதில் வந்து என்ன சிறப்புனா, இவர் வந்து கடகலக்கணம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த தகவல் இன்னும் ஊர்ஜிதப்படுத்தப்படவில்லை. ஆனால் இப்பொழுது நடக்கின்ற இந்த குரு திசை, அதாவது குருச்சந்திர யோகம் பெற்ற கிரகமானது, அதில் வந்து குரு தசையோ சந்திர சந்திர தசையோ இந்த ரெண்டு கிரகங்கள் தான் குருச்சந்திர யோகத்தை ஏற்படுத்துகிறது. இதில் எந்த திசை நடந்தாலும் நல்லாயிருக்கும். அதில் குறிப்பாக இந்த யோகத்தினுடைய வலிமை அதிகப்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த குருவுக்கு ஐந்து அல்லது ஒன்பதிலே கிரகங்கள் இருக்க வேண்டும். அதுவும் கலை கிரகம். குரு சந்திர யோகம் பெற்ற கன்னி ராசிக்கு ஒன்பதாவது ராசியான ரிஷபத்திலே சூரிய சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். கேது அங்கு நீசபங்க ராஜயோகத்தை ஏற்படுத்துகிறார். இவருடைய ஜாதகத்திலே சனி அங்கே ஆட்சி பெற்றிருக்கிறார் கும்பத்திலே, புதன் ஆட்சி பெற்றிருக்கிறார், ராகு உச்சம் பெற்றிருக்கிறார், கேது நீசபங்க ராஜயோகத்தை பெற்றிருக்கிறார். இப்படி சிறப்பான ஒரு ஜாதகம் இவருக்கு இருப்பதனாலே இவர் தொடர்ந்து இந்த குரு திசையிலே இன்னும் அற்புதமான பல சாதனைகளை திரையுலகிற்கு தர முடியும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.